இங்கு இருக்கின்ற அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். திராவிட இயக்கத்தை தாண்டி தமிழ் நிலத்திற்கு அப்பால் நாம் ஒருவரை முன்னோடியாக கருதுகிறோம், பின்பற்றுகிறோம் என்றால் அது நம் தலைவர்களைப் போல சமூக ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக, சனாதனத்திற்கு எதிராக போராடிய அறிவுச்சூரியன் அண்ணல் அம்பேத்கர் ஒருவர் மட்டும்தான். உலகமே போற்றும் வகையில் அகிம்சை வழியில் போராடிய மகாத்மா காந்தி அவர் கூட சாதிய வேறுபாட்டுக்கு எதிராக காத்திரமாக குரல் தரல. உலக வரலாற்றை எல்லாம் கரைத்து குடித்து தன் மகளுக்கு கடிதம் எழுதிய பண்டிதர் நேரு அவர் கூட சாதிய வேறுபாட்டிற்கு பட்டும் படாமல் தான் அணுகியிருக்கிறார். ஆனால் நம்முடைய திசை காட்டி தந்தை பெரியாரை போல் இந்திய அளவில் சாதிய அடக்குமுறைக்கு எதிராக பேசிய, எழுதிய, போராடிய ஒரே தலைவர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் மட்டும்தான். அதனால் தான் அவர் நம்முடைய முன்னோடி தலைவர். யோசித்து பாருங்கள் தோழமைகளே, எவ்வளவு பெரிய சாதி மத வெறி பிடித்த சர்வாதிகாரி பிரதமராய் வந்தாலும் இந்த நாடு தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருப்பதற்கு காரணம் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் அதை ஒரு மகத்தான பிரதியாக வெளியிட்ட அண்ணல் அம்பேத்கரும் தான். ஆளுநர் நம்ம அனுப்புற மசோதாக்களை நிறுத்தி வச்சுக்கிறாரு, காலதாமதம் செய்யறாரு. பத்துமே முக்கியமானவைகள். நாம் பேசணும், போராடினோம், மக்கள் மன்றத்திற்கு கொண்டு சென்றோம். எதற்குமே இந்த பாசிச பாஜக அசரல. இறுதியாக நாம் சென்ற இடம் உச்ச நீதிமன்றம். நீதிமன்றம் சீர்தூக்கி பார்த்தது. அம்பேத்கரின் சொற்கள், சிந்தனைகள் தான் தீர்ப்பாக வந்தது. மக்களின் பிரதிநிதியாக மக்களுக்காக இயற்றுகிற சட்டம்தான் உயர்ந்தது. As per Indian Constitution Article 200 says assent of bills. அந்த விதிகளை மீறி அதை நிறுத்தி வைக்க எந்த தனி மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. உடனே இந்த 10 மசோதாக்களையும் நிறைவேற்ற நீதிமன்றம் ஆணையிட்டது. திமுக என்றால் வரலாறு. இந்திய அரசியல் சரித்திரத்திலேயே ஆளுநருடைய கையொப்பம் இல்லாமல் மசோதாக்களை சட்டமாக்கிய முதல் முதலமைச்சர் நம் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அந்த வரலாற்றை எழுத துணை நின்றவர் நம் முன்னோடி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஜனநாயகத்துக்கு எதிராக போராடுறவர்களின், சாதி வெறிக்கு எதிராக போராடுபவர்களின், சர்வாதிகாரத்திற்கு எதிராக போராடுபவர்களின், ஏழைகளுக்காக குரல் கொடுப்பவர்களின், தொழிலாளர்களின் தோளோடு தோள் நின்று அவர்களுக்காக பேசுபவர்களின், மனித உரிமைக்காக போராடுபவர்களின், பெண் அடிமைத்தனத்திற்கு எதிராக போராடுபவர்களின், சுருக்கமாக சொன்னால் சமூக நீதிக்காக போராடுபவர்களின் ஒரே ஆயுதம், இதுவரை எந்த போரிலும் தோற்காத அந்த ஆயுதம் இந்திய அரசியலமைப்பு சட்டம். கருப்பு சிவப்பு அட்டை போட்ட புத்தகத்தை தூக்கி பிடிப்பதை இந்த கருப்பு சிவப்பு கழகம் ஒரு நூற்றாண்டாக செய்து கொண்டுதான் வருகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நம் கொள்கை தோழன்.
தன் வாழ்நாள் முழுக்க படி படி என்று இந்த சமூகத்திற்கு அறிவு சொன்னவர் பெரியார். அதே போன்று தன் வாழ்நாள் முழுதும் படித்து படித்து இந்த சமூகத்திற்கு அறிவு தந்தவர் அம்பேத்கர். பெரியார் ஒரு தீப்பிழம்பு, எதையும் தீர்க்கமாக சிந்திக்கக்கூடிய நூற்றாண்டிற்கான தலைவர். அவரே ஒரு முறை சொல்லியிருக்கிறார், எனக்கு தலைவராக இருக்கக்கூடிய தகுதி அம்பேத்கருக்கு மட்டும்தான் உள்ளது என்று. பெரியார் வெறுமனே அம்பேத்கரை ஆதரிக்கவில்லை. அம்பேத்கரினுடைய மிக முக்கியமான சாதி அழித்தொழிப்பது எப்படி என்ற நூலை 1936 தமிழில் பதிப்பித்தவர் பெரியார். லக்னோ மாநாட்டில் அம்பேத்கர் பேசவிருந்த பேசாமல் தடுக்கப்பட்ட கடவுள் மறுப்பு உரையை சுட சுட தமிழில் வெளியிட்டவர் பெரியார். அம்பேத்கருடைய புகழ்பெற்ற முழக்கம், மனிதரை மனிதன் சாதியினால் வேறுபடுத்தும் இந்து மதத்தில் இந்துவாக நான் பிறந்து விட்டேன், ஆனால் சாகும் போது இந்துவாக சாக மாட்டேன் என்று சூளுரைத்தார். அதை பெரியார் அந்த உரையை சபாஷ் அம்பேத்கர் என்று தலையகம் எழுதி பாராட்டினார். பெரியாரினுடைய லுங்கி ஆடைக்கும் அம்பேத்கரினுடைய கோட் சூட் ஆடைக்கும் பின்னாடி ஒரு மிகப்பெரிய சாதி ஒழிப்பு அரசியல் இருக்கிறது தோழமைகளே. எந்த லுங்கியை ஒடுக்கப்பட்டவர்களின் உடை என்று, தாழ்த்தப்பட்டவர்களுடைய உடை என்று, இஸ்லாமியர்களுடைய உடை என்று இந்த சமூகம் ஒதுக்கியதோ அதை தான் சாகும் வரை பொதுவெளியில் அணிந்தவர் பேரன்பாளர் பெரியார். எந்த சமூகத்தை பார்த்து நீ எல்லாம் கோட்டு சூட்டே போடக்கூடாது, உன்னுடைய துண்டு கக்கத்தில் தான் இருக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த சமூகத்தில் பிறந்தாலும் நான் கோட்டு சூட்டு தான் அணிவேன் என்று தன் வாழ்நாள் முழுதும் அணிந்தவர் அம்பேத்கர். பெரியார் இந்த மண்ணில் பிறந்த அம்பேத்கர், அம்பேத்கர் இந்த மண்ணில் பிறக்காத பெரியார். பெரியார் வழியில் செல்கிற நமக்கு அம்பேத்கர் தான் வழித்துணை. அம்பேத்கருடைய வாழ்க்கையில் வெவ்வேறு காலகட்டங்களில் தண்ணீர் தீண்டாமையின் திரவ வடிவமாக அவரை நனைத்துக் கொண்டேதான் இருந்தது. ஒரு முறை அவர் அடிக்கிற மழையில பள்ளிக்கூடத்துக்கு போறாரு. பாதி தூரத்துக்கு மேல தொடர்ந்து அவரால் நடக்க முடியல. பக்கத்துல இருக்க ஒரு வீட்டோட கூரைக்கு கீழே ஒதுங்குறாரு. அந்த வீட்டுல இருக்க பெண்மணி குழந்தை சிறுவன்னு கூட பார்க்காம கையில் புத்தகங்கள் இருப்பதை கூட கண்டு கொள்ளாமல் அவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்பதற்காக அந்த மழையில அடிச்சு விரட்டி அடிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு முறை ரயில் நிலையத்திலிருந்து வீட்டுக்கு போற வழியில அந்த சிறுவன் தாகத்தினால் தவிக்கிற போது அவன் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் என்பதற்காக அவருக்கு தண்ணீர் மறுக்கப்படுகிறது. இவ்வளவு ஏன், படிச்சு அவர் பேராசிரியராகி ஒரு கல்லூரிக்கு போறாரு. ஆனால் அந்த கல்லூரியின் பேராசிரியர்களுக்கான அறையில் சக பேராசிரியர்களோடு தண்ணீர் பகிர்ந்து கொள்வது அவருக்கு மறுக்கப்படுகிறது. இவருடைய பொது வாழ்க்கையில் களத்தில் கண்ட மிகப்பெரிய போராட்டம் 1927 மார்ச் 19-20 மகத் குளத்திலிருந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் நீரெடுக்கும் போராட்டம். இதுதான் அவரை எளிய மக்களின் தலைவராக உலகிற்கே வெளிச்சம் போட்டு காட்டியது.
வைஸ்ராய் கவுன்சில் உறுப்பினராக அம்பேத்கர் இருந்தபோது இந்தியாவின் முதல் நீராதார கொள்கையை இந்தியாவிற்கே முன்னோடியாக பன்முக பயன்களை அளிக்கக்கூடிய ஒரு நீர் மேலாண் திட்டத்தை உருவாக்கினார். தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம், ஹிராகுவிட் சோன் பள்ளத்தாக்கு திட்டம் போன்றவை அம்பேத்கரனுடைய முயற்சியினால் உருவாக்கப்பட்ட திட்டங்கள். மின்சாரத்துறை இருக்கு, அது கன்கரண்ட் லிஸ்ட், பொது பட்டியலில் இருக்கிற ஒரு துறை. தமிழ்நாடு பல துறைகளில் முன்னேறி இன்றைக்கு முக்கியமான காரணம் சாலைகளால், மின்சாரத்தால் நம் கிராமத்தில் இருக்கிற கடைகோடி வீட்டையும் தொட்டதுதான். பொது நிறுவனங்களுக்கு, வணிக நிறுவனங்களுக்கு லாபத்தில் மின்சாரத்தை விற்று மக்களுக்கு மானிய விலையில் மின்சாரத்தை சென்று சேர்க்கும் வகையில் மின்சார சட்டத்தை இயற்றியவர். மின்சாரத்தை கடைசி மனிதனின் கைபேசி வரை கொண்டு சேர்த்து தொழிலில், கல்வி வளர்ச்சியில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு காரணம் முன்னோடியாக திகழ்ந்தவர் டாக்டர் அம்பேத்கர். அண்ணல் அம்பேத்கர் எந்த அளவிற்கு ஒரு பெரிய சட்ட மேதையோ அதே அளவிற்கு பொருளாதார மேதையும் கூட. முகலாயர்களுடைய ஆட்சியினுடைய முடிவில் இந்தியாவில் வெள்ளி நாணயங்களுடைய புழக்கம் அதிகமாக இருக்கிறது. ஆனா ஆங்கிலேயர்கள் தங்க நாணயத்துலதான் வியாபாரம் செய்யறாங்க. அப்போ சில்வர் டு கோல்டு அந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட் இருக்கு இல்லையா, அந்த வித்தியாசத்தினால் நம்ம இந்திய வியாபாரிகள் பெரும் நஷ்டம் அடைகிறார்கள். ஆனால் ஆங்கிலேய வியாபாரிகள் அதிக லாபம் அடைகிறார்கள். இதனை சரி செய்ய ஹில்டன் யங் கமிஷன் அமைக்கப்படுகிறது. அந்த குழுவின் அனைத்து உறுப்பினர்களுமே அம்பேத்கரினுடைய புகழ்பெற்ற அறிக்கையான the problem of ருபீஸை படித்தவர்கள்தான். எனவே டாக்டர் அம்பேத்கரின் கருத்தை, வாதத்தை கமிஷனின் முன் சமர்ப்பிக்கும்படி கேட்டுக்கொள்றாங்க. அம்பேத்கரினுடைய இந்த வழிகாட்டுதலின் பெயரில் ரிசர்வ் வங்கி 1935 ஏப்ரல் 1 தொடங்கப்படுகிறது. ரிசர்வ் வங்கியினை நிர்வகிப்பதில் எந்த அரசியல் தலையீடும் இருக்கக்கூடாது என்பதில் தொடங்கி வங்கி பாதுகாப்பு சட்டம் வரை இயற்றி RBIயை சமரசமற்ற ஒரு நிறுவனமாக, இந்திய பொருளாதாரத்தின் பாதுகாவலனாக வளர்த்தெடுத்த முன்னோடி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அண்ணல் அம்பேத்கர் இந்திய அரசியல் வானில் ஒடுக்கப்பட்டோரின் உரிமைக்காக பேசிய ஊமைகளின் தலைவன். அம்பேத்கரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டாக போற்றி வருவது இந்த திராவிட இயக்கம். அம்பேத்கருக்கும் பெரியாரும் பேசும்போது அவர்களுக்கு மொழிபெயர்ப்பாளராக இருந்தவர் அண்ணா. திமுக தொடங்கிய போது அம்பேத்கர் மன்றங்கள், இரவு பாடசாலைகள் அமைத்தவர் அண்ணா. அவர் வழியில் அம்பேத்கருடைய பெயரில் கல்லூரிகள், சட்ட பல்கலைக்கழகங்களை உருவாக்கி புதிய புத்தனாய் அம்பேத்கருக்கு மணிமண்டபம் அமைத்தவர் கலைஞர். அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் கொண்டு வந்து அம்பேத்கருடைய பிறந்த நாளை சமத்துவ நாளாக அறிவித்து உறுதிமொழி ஏற்று வருபவர் நம் மாண்புமிகு முதல்வர் திராவிட நாயகர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
மனிதனை மனிதனே தாழ்த்தும் மனு தர்மத்தின் பிரதியை எரித்த அம்பேத்கரனுடைய கொள்கையை இதயத்தில் ஏந்தி சனாதானத்தை ஒழிக்க என்றும் சூளுரைத்த நம் துணை முதல்வர் அண்ணன் அவர்கள். நம் கழகத்தினுடைய முழக்கத்தை அம்பேத்கரனுடைய முழக்கத்தோடு இணைந்து பேசுவதுதான் பொருத்தம். கற்பிப்பது நம் கடமை. ஒன்றுபடுவோம் கண்ணியத்தோடு, புரட்சி செய்வோம் கட்டுப்பாடோடு. சனாதன இந்தியாவை புரட்டி போட்டு ஜனநாயக இந்தியாவை கட்டமைத்த புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் நம் தேசிய தோழர். அவர் நம் கொள்கை முன்னோடி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.